உங்க பீரோவில் இந்த பொருட்கள் எல்லாம் இருந்தால் உடனே எடுத்துடுங்க. அதுதான் பணம் வந்த இடம் தெரியாமல் ஓடுவதற்கு முக்கிய காரணமே. நம் வீட்டில் இருக்கும் பீரோ என்பது வெறும் பொருட்கள் வைக்கப்படும் இடமல்ல. அது நம் வாழ்க்கையின் பல விஷயங்களை செதுக்கும் சக்தி மிக்க இடமாகவும் பார்க்கப்படுகிறது. சில பொருட்கள் அங்கிருப்பது நன்மையை தரும், சில பொருட்கள் இருப்பதாலேயே தீமைகள் எழும். ஆனால் இந்த நம்பிக்கைகளுக்கு எல்லாம் காரணமும் இருக்கிறது. புதிதாக வாங்கிய பீரோவிற்கு முதலில் எதை வைப்பது என்பது ஒரு பெரிய கேள்விக்குறியாக உள்ளது. மூதாதையர்கள் சொல்வது போன்று அதில் பசுமை துணி, சுண்ணாம்பு, 1 ரூபாய் நாணயம் மற்றும் தூய வெண்மணல் வைத்தால் செல்வம் வருவதாக நம்பப்படுகிறது. அந்த இடம் பூஜை அறைக்கு சமமாக பார்க்கப்படும். அதனால்தான் பழங்காலத்தில் பெண்கள் பீரோவை தினமும் தூய்மைப்படுத்துவதும் குங்குமம் தூவுவதும் வழக்கமாக வைத்திருந்தனர். அதற்கும் மேலாக பீரோவில் முனிவர்களின் படத்தை வைத்தால் புத்திசாலித்தனம், மன அமைதி மற்றும் குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும் என்பது நம்பிக்கை. இத்தகைய ஆன்மீக ஆற்றல்களால் பீரோ வாழ்வின் ஒரு சக்தி மையமாக விளங்குகிறது. ஆனால் இன்று பலர் இதை பொருட்கள் அடுக்கி வைக்கும் இடமாகவே கருதுகின்றனர். பயன்பாடின்றி பீரோவில் ஒதுங்கிய பழைய ஆடைகள், முற்றிலும் பயனற்ற ஆவணங்கள், வேலைக்கு ஏற்றாத பழைய அடையாள அட்டைகள், உடைந்த நகைகள் இவை அனைத்தும் நடுநிலை சக்தியை உருவாக்கும். அதனால் வீட்டில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படும், பிழைகள் நேரிடும், திட்டங்கள் தடையால் நிற்கும் என நம்பப்படுகிறது. சிலர் பீரோவில் சிகரெட் கூட வைப்பது போன்ற செயல்களை செய்கிறார்கள். இவை அனைத்தும் வீடு முழுவதும் எதிர்மறை அலைகளை பரப்பும் என்று வாஸ்து சாஸ்திரம் எச்சரிக்கிறது. அதுவும் குறிப்பாக வாசல் எதிரே இருக்கும் பீரோவில் இத்தகைய பொருட்கள் இருப்பது கடுமையாக தவிர்க்கப்பட வேண்டும். தீவிரமான மற்றொரு நம்பிக்கை என்னவென்றால், பீரோவில் அதிகம் பிசினஸ் ரிலேட்டட் பில், கடனின் சான்றுகள், ஏமாற்றம் தரும் சம்பவங்களை நினைவூட்டும் கடிதங்கள் வைத்தால் அந்த ஆற்றல் மீண்டும் மீண்டும் வீட்டில் பரவுகிறது. மன அழுத்தம் குறையாமல் இருக்கும். அதனால் முக்கிய ஆவணங்களை சீராக ஃபைல் செய்து வைக்க வேண்டும். பீரோவில் மாற்றம் ஏற்படும் போதுதான் வாழ்க்கையில் நல்ல மாற்றமும் நிகழும். மூன்றாவது மனிதர்களுடைய புகைப்படங்களை, குறிப்பாக மரணித்தவர்கள் அல்லது பழைய காதல் வாழ்க்கையை நினைவூட்டும் புகைப்படங்களை பீரோவில் வைப்பது உகந்தது அல்ல. சிலர் உணர்வோடு அவற்றை பாதுகாக்க முயல்கிறார்கள். ஆனால் அதன் தாக்கம் நம்மை மன அழுத்தத்தில் நுழைய வைக்கும். கடந்ததை போக்கி எதிர்காலத்தை நோக்கி முன்னேறும் போதுதான் பீரோ நமக்கு திசை காட்டும். முடிவாக பீரோ என்பது வீட்டில் நம்மை நம்பி நிற்கும் அமைதியான சன்னதி போல். அதில் பராமரிப்பு, தூய்மை, நேர்மறை நினைவுகள் மற்றும் சக்தி வாய்ந்த பொருட்கள் இருக்கும் போதுதான் அது நம்மை பாதுகாக்கும் ஒரு காப்புச்சுவர் போல செயல்படும். அதனால் பெரியவர்கள் பீரோ சுத்தம் செய்தால் வாழ்க்கையே சுத்தம் போகும் என்பார்கள்.